ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வருடத்தோட முதல் சரிவை சந்திச்சது மட்டும் இல்லாமல் கடந்த 2 நாட்களில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1000 சரிவுனா தங்கத்தோட விலை வந்து 22 கேரட் 4500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை 100 ரூபாவாக காணப்பட்டது. 1 ரூபாய் விலை சரிவோட 99 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 800 ரூபாவாக காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிவோட 792 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சரியும். குறைந்தது 2000லேருந்து அதிகபட்சம் 8500 வரைக்கும் வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 24க்கு தங்கம் ஒரு கிராம் 7920 காணப்பட்டது. கடந்த 2 நாட்களில் 49 ரூபாய் விலை சரிஞ்சு 7871 ரூபாவா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,360 காணப்பட்டது. 392 ரூபாய் சரிவோட 62,968 இருக்கு. 100 கிராமுக்கு இது 4900 ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்தில் குறைந்தபட்சம் 1500லேருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4900 இல்லை 5000 அப்படிங்கிற ரேஞ்சில் தங்கத்தோட விலை சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் 80% இருக்கு. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7260 காணப்பட்டது. 45 ரூபாய் விலை சரிஞ்சு 7215 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,080 காணப்பட்டது. 360 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு 57,720 காணப்படுது. கடந்த 2 நாட்கள் 58,000லேருந்து டப்புன்னு 57,000 வந்துருச்சு. இதே வேகத்தில் சரீரப்போ நம்மளுக்கு என்ன ஆகுனா வரவிருக்கும் வாரத்தில் குறைந்தபட்சம் 1350லேருந்து சவரனுக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 4500 இல்லை 4800 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22க்கு தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை மீண்டும் சரிய ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வரவிருக்கும் வாரத்திலும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் இன்று நமக்கு $17 மேல் தொடர்ச்சியாக சரிந்து $2640 கீழ் வந்துள்ளது. இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையாக சரிந்தது மட்டுமல்லாமல் மேலும் வரவிருக்கும் வாரத்திலும் முதல் நாளிலிருந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக நமக்கு உருவாக்கி கொடுத்துள்ளது. அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டு வரும் காரணத்தால் அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டெழுந்துள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டெழுந்த காரணத்தால் அமெரிக்க பங்குச்சந்தையில் அமெரிக்க மக்கள் அதிகமாக முதலீடு செய்கின்றனர். இதனால் அமெரிக்க பங்குச்சந்தை மேலும் உயரப்போகிறது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தை மேலும் உயரும்போது தங்கத்தில் முதலீடு செய்பவர்கள் அமெரிக்க பங்குச்சந்தையில் முதலீடு செய்வார்கள். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் மிக கடுமையாக சரியும்.